ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான சத்தான ஒரு லட்டு தான் வந்து பண்ண போகிறோம். எண்ணெயிலலாம் நம்ம வந்து போட கிடையாது. அப்படியே நம்ம வறுத்து ஒரு 4 பொருளை வச்சுருந்தா போதுங்க, சூப்பரான சுவையான சத்தான லட்டு பண்ணிடலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. எள்ளு எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ வந்துட்டு சத்தானதுன்னு. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்கள்லாம் ஒல்லியாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லட்டுவை நீங்கள் பண்ணி கொடுங்க. ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கடாயை சூடு பண்ணிட்டு எள்ளை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறோங்க, ரொம்பலாம் வேண்டாம். எல்லாமே ஒரே அளவில் எடுத்தீங்கன்னா வந்து போதும். நான் எல்லா பொருளுமே ஒரே அளவில் தான் வந்து எடுத்திருக்கேன். எள்ளில் ஏகப்பட்ட பெனிஃபிட் வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து எள்ளு வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு உடம்புக்கு கரெக்டாக ஒத்து வருதான்னு பார்த்து சாப்பிடுங்க. இந்த கடலை இது வந்து நம்மளை வந்து சட்னிக்கு அரைக்கிற கடலை தான். இந்த கடலையிலுமே நிறைய பெனிஃபிட் வந்து இருக்குதுங்க. இந்த கடலை நம்ம எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இந்த கடலையும் நீங்கள் எள்ளு எவ்வளோ எடுத்தீங்களோ அந்த கடலை அளவுக்கு, அந்த எள்ளு அளவுக்கு வந்து நீங்கள் இந்த கடலையை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த கிராம் கணக்கு தான் எல்லாமே வந்துட்டு எவ்வளோ கிராமில் ஒரே 100 கிராம் எடுத்தீங்கன்னா எல்லாமே வந்து 100 கிராம் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ சூப்பராக நம்ம இந்த கடலையை வந்து வறுத்தாச்சுங்க. இதையும் நம்ம வந்து கொட்டி வச்சிடலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது நிலக்கடலை, அதாவது வேர்க்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாங்க. இதுவும் சூப்பராக நம்மளுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட் வந்து இந்த கடலையில் வந்து இருக்குங்க. இந்த கடலையை நீங்கள் வந்து வெறுமனையாக கூட சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு வைஸும் சரி, ஆரோக்கிய வைஸ் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பெனிஃபிட் தான் இதில். இது வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அரிசி. இது வந்து வீட்டில் நம்ம எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ரேஷன் அரிசியை வச்சு கூட வந்து சூப்பராக நீங்கள் வந்து பொரிச்சுக்கலாங்க இந்த அரிசியை. ஏன்னா ரேஷன் அரிசி இந்த லட்டுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். ஆனால் அரிசி வந்து நீங்கள் பொரிக்கும் போது நல்லா கடாயை சூடு பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து பொரிஞ்சிருங்க அரிசி. நல்லா பொரியணும் அரிசி. பொரியாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அரைக்க வராது. ஏன்னா நீங்கள் மிக்சியில் போடுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா பொரிஞ்சிருந்தா தான் சீக்கிரமே வந்து அரைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்து வறுத்துருச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா வந்து கொட்டிடலாம். ஒன்றா கொட்டி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து இதை வந்து அரைக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைஞ்சிருச்சு. அரைஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து வெல்லம், கருப்பட்டி, சீனி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து நல்லா இருக்காது இந்த லட்டுக்கு. நான் வந்து இன்றைக்கி வெல்லம் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். வெல்லத்தை போட்டு நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பவுட்ரு பதத்தில் வந்து வரும். நீங்கள் எதுவுமே சேர்க்க வேணாங்க. உங்களுக்கு வந்துட்டு நெய், பட்டர், எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் இந்த வெல்லத்தை மட்டும் போட்டு நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து நீங்கள் வந்து பிடிக்க வந்துடுங்க. நான் வந்து ஒரு 2 லட்டு உங்கள்கிட்ட பிடிச்சி காமிக்கிறேன். நல்லா சூப்பராக வந்து வந்துடும். நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இதை வச்சிருக்கலாம். நீங்கள் அப்பப்போ அரைச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் வந்துட்டு துருவிட்டு அரைச்சி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். நான் ஏன் தேங்காய் போடல அப்படின்னா நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த தேங்காய் வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும். அதனால தாங்க இந்த லட்டில் நாம போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சூப்பரான ஒரு லட்டு வந்து பண்ணிட்டேன் குழந்தைங்களுக்காக. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்காக இந்த சத்தான லட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Okay, bye.